எப்படி வடிவம் கொண்டு வருகிறார் தெரியுமா?
எப்படி வருகிறார்?
90 10 சென்ற
பத்தும் சென்ற
90 10 சென்ற
பத்தும் சென்ற
தமிழ்நாட்டு கிழவரை போல்
கிழவரை போவே
90 10 சென்ற
பத்தோ சென்ற
குடி நிறைந்த கிழவரை போல்
கிழவரை போவே
410 சென்ற
பத்தோ சென்ற
மறைக்கிழவரை போல்
கிழவரை போவே பொண்ணு அத்தி பொண்ணு
ஆலங்காவும் அத்தி பொண்ணு என்று 300 பூச்சி
பூச்சி வைத்தோ
ஐயா பரங்கி நல்ல புண்களோ பகவான்
பகவானே
ஐயா துளவா ஆலங்காத்தி பொண்ணு 300
பூச்சி வைத்தோ
அமுசப்பானை அருகில்
வாய்த்தே
கம்பிளிய
தோளில் போட்டோ
பொட பெட்டிய பொழப்பா
பாசி
புறமதித்த சுண்டு திருமால் ஓலை கையிலெடு அந்த திருமால் ஓலை
கையெழுத்தோ
எங்க தேவன் அவர் வாரும்
அந்த திருமாலோட கையெழுத்தோ
தேவனவர் திருமாலுடைய ஓடானை கையிலெடுத்து ஐயன் மகாதேவனாகிய ஆண்டவன் சங்கரன் வருகிறார்கள்.
ஆமோ.
அப்படி வருகிற ஓர் வேளையில என்ன செய்தாங்க ஐயா?
வேளையில் என்ன செய்கிறார்கள்?
ஒருத்தனுக்கு பின்னால ஒருத்தன் இடிச்சுக்கிட்டு வாரான். ஐயா
ஏப்பா ஒருத்தன் மேல ஒருத்தன் நான் தான் நீ தான்
நான் தான் நீதாம்னு வாரான்.
ஆமா, என்ன
பார்த்தன் வை ஏதோ ஆண்டி பண்டாரம் போல தெரு தெருவா என்ன கேட்க வராங்க.
ஏப்பா ஏமன் ஆண்டி போல வருகின்றார்.
அங்க 4 வாசலுக்கும் 4 தலையாரிய காவலுக்கு வைத்தார்.
ஆமா, சரி. ஏப்பா காவலுக்கு வைத்திருந்தார்கள்.
அப்படி காவலுக்கு வைத்த வேளையில பண்டாரம் தலைவாசலோடி உள்ள வந்தார்கள்.
ஆமா, வருகின்றார்.
ஏயா ஓ ஓயா, எங்கேயா அங்க உமக்கு வேலை?
என்ன
ஏ உள்ள தர்க்கமாக பார்வதிக்கு கல்யாணம் நடக்கு.
ஆமா,
இங்க எங்கயா வரிய?
நான் உடுக்கடிக்க போறேன்.
உடுக்கடிக்க. ஏயா ஏ உமக்கு இங்க இரும்படிக்கு வேலை, ஈக்கு உமக்கு இங்க என்னையா வேலை?
ஓ, என்ன சோத்துக்கு வந்து சாமி.
வாத்துக்கு வந்தியா சாமி?
ஆமா, ஒரு உருண்டை சோறு. ஓ,
தர்க்கமா பார்வதிக்கு உள்ள சுய நடக்கு. தர்கராஜனோ 56 தேசத்து அரசர்களுக்கும் சேர்த்து 1000 கோட்டு அரிசி சாதத்தை சமைத்து வச்சிருக்காமனு கேள்விப்பட்டேன்.
ஆமா
என்னத்தையும் ஒரு உருண்டை சாதம் சாப்பிட்டுட்டு கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க என்னத்தையும் 5-10 போடுவாங்க.
ஆமா ஆ போடுவாங்க.
அதை ஏங்கிட்டு போலாம்னு வந்த ஐயா.
சரி.
ஏய்யா யாரும் இடம் காலி பண்ணக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆமா.
ஏய்யா போறோம், எந்திரிச்சு போறமியா, இங்க இடம் இல்ல உனக்கு.
ஆ
ஓடிரு.
ஓ ஓ ஓ பண்டாரம்.
என்ன?
ஏய்யா எங்கயா போனீரு?
அம்மா
அங்கதான்
எங்க? ஏ ஐயா, ஓ பண்டாரமே
ஆ என்ன?
போறமியா, இடத்த காலி பண்ணும் சாமி.
ஆமா.
ஒரு 5-10 வாங்குறதும் உங்கள்கிட்ட கொண்டாந்து தாரேன், பாதி பாதி வச்சுக்கிடுவோமே.
அதுல பாதி பங்கு உங்களுக்கு தான்.
ஏ பாதி பங்கு கிடைக்கும் இன்னும் உடனே சரி அப்படி போங்கன்னு விட்டுறதாங்க பார்த்துக்கோ.
சரி. ஆமா.
பார்த்த உடனே என்ன செய்தாங்க ஐயா?
என்ன என்ன செய்கிறார்கள்?
பார்வதிதேவி மலர்பண்ணாக அலங்காரம் செய்து மலர் மாலை மாணிக்க மாலைய, மாலை எங்கடா?
செய்தோ. ஆமா. எப்பா மாலை?
மாலை எடுத்தா ஓலை எடுத்து தர.
ஆ
ஏ மாலை இருக்கான்னு பாரு. மாலை அப்பல போட்ட மாலை எங்க? கொண்டா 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 சீக்கிரம். ஏயா மாணிக்க மலர் மாலையை கையில் எடுத்தா, கையில எடுத்து கொடுத்து ஆதி சட்டியாகிய பார்வதா தேவியானவள்
ஓ எடுத்தார். ஆமோ ஆமோ.
பந்தல்ல நின்று மாலைய சுத்துதா.
ஆமா.
ஏ மாலையை எப்படி சுத்துதா?
எப்படி சுத்துறா?
பந்தலில இருந்தவன்
இருந்த மாமோ
ஏ மலர் மாலையத்தான் கையில
எடுத்தே
ஏ பாதையத்தான்
சுருட்டுவாளோ
ஏ சுரட்டி மெல்ல
எரிவாளோ
ஏ பந்தலில
எரிந்த மாலையே
ஐயா எரிந்த
மாலே
ஆதி பகவானத்தான்
தேடுதையோ பந்தலில எரிந்த மாலை
ஐயா பந்தலில பரவி போட்ட
மாலே.
ஏ மாலை எரியுதா?
ஆமா.
ஒருத்தன் கொக்கு போல நார போலும் கழுகு போலையும் தலைய தலைய தூக்குதான் பார்த்துக்கோ.
ஏப்பா எங்க போனா அப்படித்தானா?
ஏ என் கழுத்துல விழுந்துறாரா?
ஆமா.
ஏ இவன் கழுத்துல விழுந்துறாரா?
ஏ அவன் கழுத்துல விழுந்துறாரா?
ஏ இவர் கழுத்துல விழுந்துறாரா?
ஏப்பா முன்னாடி இருக்கவன் பின்னாடி இருக்கவன்.
முன்னாடி இருக்க முன்னாடி இருக்க குண்டூசியை வச்சு குத்துதான்.
ஆமா.
ஊரே எந்திரிச்சு போய.
என்ன வந்திருக்க.
சரிதான்.
ஏ நீ செத்த நேரத்துக்கு உனக்கு மாலையாடா கேக்கு ஒரு இடத்துல நீ போட்டு பத்துதான் பாத்துக்கோ.
அம்மா
ஏ ஐயா ஓ பந்தலில
சரிதான். எரிந்த மாலே
ஐயா எரிந்த
மாலே
பகவான் கழுத்துல
விழுந்திடுமா பந்தடியில எரிந்த மாலே
அப்படி பந்தலில
எரிந்த மாலே.
நேரா ஈசான மூளைக்கு பகவான் கழுத்துல வருது பாத்துக்கோ.
ஏப்பா சுத்தி சுத்தி வருது, சுத்தி சுத்தி வருது.
இவங்க 56 தேசத்து அரசங்கெல்லாம் மாலை யார் கழுத்துல விழுந்திருக்கு?
ஏப்பா ஏன் கழுத்துல விழாதா, உன் கழுத்துல விழாதா?
ஏ உன் கழுத்துல விழுந்திருக்காப்பா, உன் கழுத்துல விழுந்திருக்கா, உன் கழுத்துல விழுந்திருக்காடா?
ஏ இல்ல இல்ல போ, கிடையாது.
ஏ உங்க கழுத்துல விழுந்திருக்கா? எப்ப மாலை எங்க?
அந்த பண்டார கழுத்துல விழுந்து.
ஏ ராஜா ஓ பண்டாரம்
ஆ
ஏ இந்த மாலை அந்த பட்டார கழுத்துல மாலை போய் சொகுசா விழுந்துருது பாத்துக்கோ.
ஆமா. ஆ
சொகுசமா இருக்கு மாலை.
சரிதான்.
ஏ ஓ ஏ மாலையை கொண்டாருங்க.
சரிதான்.
ஏ பண்டாரம் கிழட்டு பண்டாரம் எவமையா உள்ள வர சொன்னா?
ஓ ஆமா. உன்னை எவன் உள்ள விட்டான்?
ஏ இரும்படிக்கிற வேலை ஈக்கு உமக்கு என்ன வேலை?
ஆ
ஐயா சாப்பாடு போடுவோம்னு வந்தேன்.
ஆமா ஆமா.
பார்வையாக்குது என் மாலையை கொண்டாருங்க கேட்டா. ஏ பார்வதி மறுபடியும் ஒழுங்கா மாலை எரியல எனக்கு கோபம் வந்துரும் பாத்துக்கோங்க.
சரிதான். என்ன என்ன?
ஐயோ மவனோட நொறுக்குவேன்.
மறுபடியும் பார்வதா தேவியானவ மாலைய கையில வாங்குதா.
ஆமோ. ஆமா.
ஏ மாலையத்தான்
சுழட்டுவாளே
அந்த பந்தளவா
எரியுவாளோ
அவளை பார்வதியா
ஆள் எரிந்த மாலே
ஏ ஈசான மூளைக்கு
வருவதையா
ஐயா வருவதையோ
விழுவுதையோ ஐயா வருவதையா
ஏ மாறி மாறியவா
எரிந்த மாலே
மகாதேவன் கழுத்துல
விழுந்திடுமா.
மறுபடியும் மறுபடியும் மாலை எரிதா மகாதேவன் கழுத்துல தான் போய் விழுது.
ஏப்பா மறுபடியும் ஆண்டவன் கழுத்துல தான் விழுது.
ஏ தலையாரியா ஓ எவன் அந்த கிழவனை உள்ள விட்டான்?
அவன் வெளியே அடிச்சு பத்துங்க.
வெளியே அடிச்சு பாத்துங்க போங்க
ஆமா
ஆ ஆமா.
அப்படின்னு என்ன சொல்லுதா?
என்ன சொல்லுதா?
ஏ பண்டாரம் ஓ கிழட்டு பண்டாரம் வாரம் என் கூட வருதியா?
ஆமா. ஆஹா.
ஏயா மாலையை கொண்டாங்க கொண்டாங்க.
ஆமா.
வந்து ஒரு ஓரமா இருக்கட்டும். ஏயா இங்க வாங்க அப்படின்னு ஊருக்கு மேக்க ஒரு ஓட்ட பிள்ளையார் கோயில கொண்டு வச்சுட்டாங்க பார்த்துக்கோ.
ஓ சரி. ஆமா.
ஓட்ட பிள்ளையார் கோயில்ல ஏன் பேர் வச்சாங்க?
என்னத்துக்கு?
அது நல்ல பழைய காலத்தை கெட்டடம், அதுல ஊடு செக்க உருவி இருக்கும் பார்த்துக்கோ.
சரி. ஆமா.
அதனாலதான் அது ஒரு ஓட்டை கிடந்ததுனாலதான் அதுக்கு ஓட்ட பிள்ளையார் கோயில்னு பேரு.
எப்பா ஓட்டப்பிள்ளையார் கோயில்.
அந்த ஓட்ட பிள்ளையார் கோயில கொண்டு போய் வச்சுட்டாங்க கிழமை.
ஆமா.
மறுபடியும் அம்மா பார்வதியா ரெண்டு நேரம் மாலை எரிஞ்சா பண்டார காலத்துலதான் விழுந்தது.
ஆமோ. எப்பா பண்டார காலத்துல தான் போய் விழுந்திருக்கிறது.
ஏ கிழமை மைய மாத்திரை எதுவும் வச்சிருப்பான் போலக்கு.
ஆமா. வச்சாலும் வச்சிருப்பான் பிள்ளைய.
அதனாலதான் அவர் களத்துல அங்க போய் விழுது.
ஆமா.
ஏயா ஓ இன்னும் பார்வதி எரிய விடக்கூடாது.
ஆமா.
பட்டத்து யானை அலங்காரம் கொண்டு செஞ்சே கொண்டாங்கடா.
ஓட்டி
பட்டத்து யானையை அலங்காரம் கொண்டு வந்து செய்து விட்டார்கள்.
செய்து வைத்தார்கள்.
யானையுடைய தும்பிக்கையில மாலையை கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆமா.
யானையோட யானையை தும்பிக்கையில மாலையை கொடுத்து யானை யார் களத்துல போடுதோ அவர்தான் என் மகளுக்கு மணவாளன், எனக்கு மருமக பிள்ளை அப்படின்னு யானையே கையில கொடுத்த போது யானையும் எங்கே வருகிறது?
தும்பிக்கையில மாலையை கொடுத்தார்கள். ஆமா. ஆ. ஆமா. எனக்கு மருமகன். ஆமா. சரிதான். ஆமோ. எங்க வருகின்றது?
யானை மலர் மாலையை வாங்கி கொண்டு ஆண்டவனாகிய பகவான் இடத்திலே பார்த்தார்.
ஆமோ. ஆமா.
ஏ அப்பா ஆதிமூல கணபதிய, உங்க அம்மால நான் மனம் முடிக்கணும்னு ஆனா நீதான் எனக்கு அனுகிரகம் செய்யணும்
ஏ ஆதிமூலம். ஆமா. செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் அப்பா
என்று யானையுடைய வம்சத்தின் வழியினால் வந்து யானையும் மறுபடியும் மாலையை வாங்கி கொண்டு யானை பந்தளத்தான்
ஆமோ. ஆமா. முத்துதையா
ஏ மாலையத்தான் கையில்
எடுத்தே.
யானை ஆண்டவன் பகவானை தேடுது.
ஏப்பா பந்தலுக்குள்ள தேடி தேடி வருது.
எங்க இருக்காரு? எங்க இருக்காரா பகவான்? எங்க இருக்காரு?
அவர் ஓட்டப்பிள்ளையார் கோயில்ல இருக்காரு.
ஓட்ட பிள்ளையார் கோயில்ல இருக்காருன்னு பகவான் சொன்னா ஒரு ஒருத்த யானை காலை போய் பிடிக்கும், ஏ தும்பிக்கைய பிடிக்கும், காலை பிடிக்கும்.
ஆமா. ஓடி. ஆமா. என்ன?
அப்படி எல்லாத்தையும் ஏத்தி உதஞ்சு விட்டு யானை வருவதையா யானை
ஆமா. அதே
ஊருக்கு
எல்லோ
அந்த ஓட்ட பிள்ளையார்
கோவிலுக்கு
பகவான தேடி
வருவோதையா.
ஏ யானை பகவான தேடி பகவான் களத்துல மாலையை போட்டது பார்த்துக்கோ.
ஓடி.
மாலைய போட்ட உடனே ஏயா ஆண்டவன் பகவானை தூக்கி அரண்மனைக்கு கொண்டு வந்துட்டு யானையும் போட்ட மாலை அவர் கழுத்துல தான் விழுது.
ஆமா. ஓ. ஆமா. அவர் காலத்துல தான் விழுது.
நம்ம பார்வதியா போட்டு அவர் கழுத்துல தானே விழுது.
ஆமா.
அப்போ பகவான் லேசா பார்வதிக்கு பகவான் ஒளி கொடுத்தாரா.
என்ன? ஏப்பா காட்சி கொடுக்கிறார், காட்சி கொடுக்கிறார்.
அப்படி காட்சி கொடுத்த உடனே, ஏ அப்பா தர்கராஜா, கோட்டையிலே நான் பெண் பிறந்தாலே என் தலையிலே போட்ட விதி தப்பாது.
அம்மா. தப்பாதப்பா தப்பாதப்பா.
அவர் கழுத்துல தானே மூணு தரமும் மாலை அவர் கழுத்துல தான் விழுது.
ஆமா
அப்ப இவரே தான் எனக்கு மணவாளன், எனக்கு மாப்பிள்ளை, மருமகன்.
ஆமா. மருமகன். ஆமா.
அப்பா இவர் தான் எனக்கு மாப்பிள்ளை, இவர் தான் வேணும்டா.
ஓ சரிதா.
என் அப்பந்தான் பார்த்தா என்ன செய்கிறா?
என்ன செய்தார்? என்ன சுவாமி?
இருந்தாலும் பார்த்தாங்க பகவான நல்லா அரிசரங்கு சொரிசரங்கு இருந்துச்சுடா, நல்லா குளிப்பாட்டி மாப்பிள்ளையா சுரூபத்தை கொண்டு மணவடையில வச்சாச்சு.
அம்மா. என்ன? ஆமா. சரி. ஆ போட்டு.
பார்த்துக்கோ, 56 தேசத்து அசுர மன்னர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க?
சரிதா. என்ன சொல்றாங்க?
உனக்கு மானம் இல்ல, ஏ ருவாசம் இல்ல, வெக்கம் இல்ல, ஏ சூடு சொன்ன இல்ல, வாங்கயா போவோம்.
ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல, ஆஹா. ஆமா ஆமா.
கல்யாணமா கல்யாணம், சீரழிஞ்ச கல்யாணம்.
சீரழிஞ்ச கல்யாணம். சரிதான்.
பண்டாரத்துக்கு கட்டி கொடுக்கதான் நம்மள 56 தேசத்து அரசர்களையும் வர சொன்னாராங்கோ.
ஆமா.
ஏயா வாயா போவோம்னு இருக்கவனையும் துண்டை உதறி தோல்ல போட்டு கூப்பிடுறான்.
ஓ அத்தனை பேர் போயிட்டாங்க.
இனிமே இருந்த உனக்கு மரியாதை இல்ல, எனக்கு மரியாதை.
ஆமா. எனக்கும் மரியாதை இல்லை. சரிதான்.
ஏயா வாங்க போவோம்.
ஓ ஆமா.
ஏ தங்கராஜன் பார்த்தா, மன்னர்களே 1000 கோட்டை அரிசி சாதம் பொங்கியிருக்கேன், சாப்பிட்டு போங்க என் மகா கல்யாணத்துக்கு.
என்ன செய்தான்? ஓ பொங்கி வச்சிருக்கிறேன். ஆமா.
ஏ தங்கராஜா கல்யாணம் ஐயா கல்யாணம், சீரழிஞ்ச கல்யாணம், சாப்பாடு வேண்டாம் கூப்பாடு வேண்டாம், வாங்க நாங்க போறோம்னாரு.
ஓ ஆமா. சரிதான். ஒண்ணு வேண்டாம். ஆமா. சரி.
அப்பந்தான் பார்த்தார்.
ஆமா.
பத்தார் கொண்டு வந்த திருமாங்கலியத்தை கையில் எடுத்து கொடுத்து பார்வதா தேவிக்கு திருப்பூட்ட சொன்னார் தர்கராஜ.
கொடுத்தோ. ஆமோ.
எப்படி திருப்பூட்டுகிறார்?
எப்படி போட்டுகிறார்?
அரணே நல்ல அரணே
என்று
ஐயா அரணே
என்று
அரண் மாங்கல்யம்
போட்டுவாரே. அரே நல்ல அரணை என்று
ஐயா சிவனே நல்ல
சிவனை என்று
ஏ சிவமாங்கல்யம்
போட்டுவாரா.
அப்படி மாங்கல்யம் தானும் சூட்டி கைபிடித்து கொடுத்தா
ஆரே
மணவடைய
துவாராவே.
பகவான் பார்வதி
யோவே
அம்மி மிதித்தார்,
ஆரே
அருந்துயரும் பார்த்தார்.
வாத்தாரே.
அம்மி மிதித்தாங்க, அருந்துயர் பார்த்தாங்க. பார்த்துக்கோ, பாலும் பழங்களெல்லாம் சாப்பிட்டு தர்க்கராஜன் கண்ணீரும் கவலையும் இருக்கான்.
ஆ, பார்த்தார்கள் பார்த்தார்கள். ஆமோ. ஆமா.
என்னத்துக்கு?
என்னத்துக்கு?
ஏ மாமா, ஓ யாரையா கவலைப்படுத்திய?
எதுக்கு இப்படி அழுது புலம்புறாரு?
உங்க மகளை ஒரு பண்டாரத்துக்கு கட்டி கொடுத்துட்டோம்ங்கிற கவலையா ஐயா உமக்கு?
ஐயோ, அதெல்லாம் இல்ல சாமி.
வேண்டாம்.
ஆமா.
ஏ மாமா, வேற என்னத்துக்கு அப்படி இருக்கிய?
ஓ. ஏப்பா.
ஏயா நீரு வேற எரியிற தீயில எண்ணெய கோதி ஊத்துனா போல, ஏ வெந்த புண்ணுல வேலை கொண்டு பாய்ச்சின போல மாறி மாறி அதே அவப்படுத்தாத இருக்கியா?
ஓ. ஆ. ஆமா. படுத்தாருங்கயா படுத்தாருங்கயா.
ஏ மாமா, ஓ என்னத்துக்கியா 1000 கோட்டை அரிசி சாப்பாட்டு அண்ணன் மலை போல குமிச்சு வச்சிருக்கேன்.
ஏப்பா. மடப்பொழிய குமிச்சு வச்சிருக்க.
அம்மா போனதுன்னா அன்னதோஷம் பிடிச்சிருமே, என்ன செய்ய?
ஆமா. ஆமா.
ஏய்யா, ஏ மாமா, இதுக்குத்தான் கவலைப்படுதீங்களா?
என்ன? இதுக்குதான்.
என் பிள்ளைகளுக்கு 2 பேருக்கு இந்த சாப்பாடு காணாது.
ஆமா.
பண்டாரம் பண்டார கூட்டத்தை தான் எதுவும் கூட்டிட்டு வர போறானோன்னு பார்த்தான்.
என்ன? சரி.
பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
என்ன செய்தார்?
ஏ மகனே, அப்பா, ஏ குண்டோதரா,
ஏ குண்டோதரா, ஏ பையன்.
இங்க வாடா. ஏயா, ஓ இங்க வா.
ஆமா.
என்று குண்டோதரன் வயத்துல அக்னி தேவனை ஏவல் செய்தார் பகவான்.
ஆமா.
எனக்கு மாமன், உனக்கு தாத்தா, உங்க அம்மா பார்வதிக்கு அப்பா.
ஆ. தாத்தா. அப்பா.
மலை போல 1000 கோட்டை அரிசி சாப்பாடு உனக்கு வேணுங்க சாப்பாடு இருக்குடா.
மடப்பொலிக்கு போ, மடப்பொலிக்கு போ.
மடப்போலிக்கு போ, சாப்பிட்டுக்கலாம்டா.
ஆமா.
அப்படியா?
ஆ.
சரி, நம்ம தாத்தாவும் அம்மா அப்பா கல்யாணத்துக்கு நல்லபடியா வச்சிருப்பாரு பார்த்துக்கோ.
சரி. ஆமா.
ஐயா, இந்த உலகத்திலே அம்மா அப்பா கல்யாணத்தை பார்த்த முதல் கடவுள் யாரு?
ஓ. என்ன? யார் யாரு?
ஆதிமூல பெருமாள் தான் பார்த்திருக்கார்.
ஆமா.
எப்படி?
ஆதிமூல பெருமாள்.
ஆதிமூல பெருமாள் தான் யானையுடைய சுரூபத்தை கொண்டு பார்த்திருக்கார்.
சரிதான்.
அதனால குண்டோதரன் ஆனவரை என்ன செய்தாங்க?
ஆமா. என்ன?
வடமொழியில போட்டாங்க.
ஆமா.
ஏ தவசி பிள்ளை, ஓ அருமையாங்க
ஏய் இலை கொண்டு, ஏ தண்ணி தண்ணி தண்ணி.
இலைய கொண்டாடே.
இலையா?
பார்த்தா தவசி பிள்ளை பூரா இவங்களாம் ஒரு ஆளு, 4 4 அடிதான் இருக்கான்,
என்ன? ஆமா. ஏப்பா 3 அடி அரை சாணு கால் சாணம் மிச்சம்.
ஆள சாணு தான் இருக்கான்.
ஆ.
இவன் என்னத்த திங்க போறான்? ஏயா, ஓ இங்க வா.
ஆமா.
ஏயா தவசி பிள்ளை, ஓ இலைய கொண்டாடினான்.
என்ன? கொண்டாரும் கொண்டாரும்.
ஒரு இலையை கொண்டு வர அப்படின்னு இலைய கொண்டாந்து வச்சார்.
ஆமா. சரி.
ஐயா இலைகள் கொண்டும் போட்டார், தண்ணியத்தான்.
எடுக்க போ.